தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பாடல் நூற்று ஒன்று. மாசற்ற வழி நடப்பதில் நான் கருத்தாயிருக்கிறேன், எப்பொழுது என்று வருவீர்? தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். என் மாளிகையில் இடமில்லை, பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை. மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான மதிய வேளையிலே எங்கள் அன்பு மக்களையும் ஒரு குடும்பமாக ஒன்றிணைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்தும் இந்த வேளையில் நீர்தாமே இவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். அன்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபினுடைய குடும்பங்களை நீர் அருள் செல்வத்தாலும் பொருள் செல்வத்தாலும் ஆசீர்வதித்தது போல அதே ஆசீர்வாதங்களை இந்த கடையின் மீது நிறைவாக நீரே பொழிந்தருளும்படியாக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, ஆண்டவர் உன்னை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்கின்ற திருப்பாடல் வார்த்தைகளுக்கு ஏற்ப உமது ஆசியை இந்த இடத்தின் மீது நிறைவாக நீரே பொழிந்தருளும்படியாக ஜெபிக்கின்றோம். எங்கே இரண்டு மூன்று பேர் நாமத்தினால் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியில் இருப்பேன்னு சொன்ன ஆண்டவரே, இந்த மதிய வேளையிலே நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான சூழலிலே எங்கள் குடும்ப உறவுகளை ஆசீர்வதித்தருளும். நாங்கள் இந்த குழு உணர்வோடு, குடும்ப உணர்வோடு ஒருவருக்கொருவர் அன்பு செய்கின்ற மக்களாக நீரே எங்களை மாற்றியருளும். சிறப்பாக இந்த இடத்தை, இந்த கடையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதில் பணி செய்கின்ற பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதனுடைய முயற்சிக்காக, இதனுடைய வளர்ச்சிக்காக தங்களையும் அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். நீர்தாமே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய எல்லா பொருளாதார உதவிகளை கொடுத்து அவர்களை வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த இடத்திற்கு வருகின்ற ஒவ்வொரு மக்களும் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு இந்த இடத்தை விட்டு செல்வார்களாக.
நீரே இவர்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்தருளும். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னிடம் இருப்பதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் இந்த இடத்தின் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வாழ்த்தி போற்றவரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை அன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஏஎஃப்சிக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். நிறைய ப்ராஃபிட்ஸ் எடுக்கவும், நல்ல குட் ஃபுட் குட் குவாலிட்டியில் தரவும் என்னோட விஷஸ்.
இங்கே ஓப்பன் ஆயிருக்க ஏஎஃப்சிக்கு எங்களோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னும் மென்மேலும் வளரக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக தூத்துக்குடியில் ஏஎஃப்சி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. எல்லோரும் குடும்பத்தோடு வந்து ஆதரவு தாங்க. நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதோட ஓனர் ரஞ்சித் குமார் கோமஸ். நீங்கள் வந்து மக்களோட ஆதரவு கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாங்க, எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். Thank you.
இங்கே தூத்துக்குடியில் ஃபர்ஸ்ட் டைம் ஏஎஃப்சி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே நான் ரீசெண்டாக ஆல்ஃபஹம் சாப்பிட்டேன். இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே குவாலிட்டியும் குட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள். அவங்களோட பெஸ்ட் விஷஸ்.
என் பேர் ஜெனிஃபர். என் மாப்பிள்ளை ரஞ்சித் வந்து ஏஎஃப்சி கடை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வந்து சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. ச நீ மா பொதுமக்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
என் பேர் சாம். நான் இங்கே வந்து பர்கர் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
என் பேர் கன்யா. நான் இங்கே ஓப்பனிங் ஷோக்காக வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமே. எல்லோரும் வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏஎஃப்சி அப்படிங்கிறது வந்து இதனோட பிராண்டு. எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவும் ரொம்பவும் நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பரான சர்வீஸ் பண்ணுறாங்க. எல்லோரும் வந்து ஒரு முறை இங்கே விசிட் பண்ணி பாருங்கள்.
நான் என் நேம் கேடன். இது நான் இங்கே சிங்கர் பர்கர் சாப்பிட வந்தேன். டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் கொஞ்சம் இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள்.